நான் நிறைய ஆண்கள் கேட்டிருக்கேன் ஏங்க உங்கள் வைஃப் உங்களுக்கு ஃப்ரெண்டு இல்லையா எங்க மேடம் பேசினாலே சண்டை வருது வாயை திறந்தாலே சண்டை தான் மேடம் நான் ஒரு விஷயம் ரொம்ப நுட்பமாக ஒரு விஷயம் சொல்கிறேன் பொருளாதார உறவுகள் இந்த ரெண்டு டாப்பிக்லையும் இல்லாமல் பொது விஷயங்களை பேசி பழகுகின்ற தம்பதியினரின் முதுமை வயது மிக ரம்யமாக இருக்கும் ரொம்ப ரம்யமாக இருக்கும் பொருளாதார சண்டையோ உறவு சண்டையோ இல்லாமல் பேசுவது பல நேரங்களில் நான் சொல்கிறனே பேசுகிறோம்ல நான் பல தடவை சொல்லியிருக்கேன் பேசுகிறோம்ல பெண்களுக்கு என்ன வேணும் தெரியுமா ஒன்றும் இல்லைங்க ரொம்ப சிம்பிளுங்க நீங்கள் அவங்க கிட்ட பேசணுன்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க வீட்டில் ரெண்டு அவங்க பேசுகிறத நீங்கள் கேட்கணும் எ்பார்க்குறங்க அவ்வளோ ரெண்டும் செய்கிறதே இல்லையே சாப்பிட்டாச்சா பதினோரு மணிக்கு குழந்தைங்களாம் சாப்பிட்டாச்சா செலவுக்கு கேதா காசு வேணுமா முழிச்சிட்ருக்கிறேன் இன்னும் தூங்கு இது சொல்கிறதுக்கு எதுக்கு நீ இப்போ ஒன்றும் இல்லை இப்போ நீங்கள் வந்துட்டு போனீங்கல்ல ஒம்போதரை மணிக்கு வீட்டில் ஆரம்பிக்கும் தோசைக்கல் வைக்கிறதுலேருந்து பதினொன்றரை பன்னெண்டு வரைக்கும் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரெண்டு பேரும் பேசுனதையும் சொல்லி முடிச்சிட்டு தான் பொம்பளைங்க தூங்குவாங்க ஆண்கள் ஆ எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு என்ன சாப்பாடு